ஒற்றை தலைமையின் கீழ் இல்லாமல் ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து தமிழகம் மீண்டும் ஒரு முறை போராட்டம் நடத்தி வருகிறது. ஜல்லிக்கட்டுக்காக ஜல்லிக்கட்டுக்காக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டங்களில் News 7 Tamil தொடர்ச்சியாக அதை நேரலையில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றது. நேரலையில் ஒளிபரப்பக்கூடிய இந்த நேரத்தில் பல அரசியல் பிரபலங்களும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றனர். பலரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து வருகின்றனர். இளைஞர்கள், மாணவர்கள் தன்னெழுச்சியாக போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் சென்னை மெரினாவில் தன்னெழுச்சியாக மாணவர்கள், இளைஞர்கள் திரண்டு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக ஜல்லிக்கட்டிற்கு அவசர சட்டம் இயற்றி ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும், அதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்ற குரலை அவர்கள் முன்வைக்கின்றனர். அங்கிருந்து நம்முடைய செய்தியாளர் தேவா இணைந்திருக்கிறார். தேவா, தற்பொழுது நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தினுடைய சூழல் குறித்து சொல்லுங்கள். காலை முதலே நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது ஒரு தகவல் கிடைத்திருந்தது, அதாவது நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து விட்டது. இந்த போராட்டத்தை கலைக்க செய்த அந்த பேச்சுவார்த்தையானது தோல்வி அடைந்து விட்டது. முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் நேரடியாக இங்கு வர வேண்டும், அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய சூழலையும் வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவலினுடைய உண்மைத்தன்மையையும் விளக்குங்கள்.
தேவேந்திரன், அதாவது சென்னை மெரினா கடற்கரை இந்த காமராஜர் சாலையிலே விவேகானந்தர் இல்லத்திற்கு எதிரே அமைந்திருக்கக்கூடிய அந்த சிறிய பகுதியிலே, அதாவது இந்த கடற்கரை சாலையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய நடைபாதையிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சுமார் ஏழு மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காலையில் முதன்மையாக மதுரை பகுதியிலே போராட்டத்தில் ஈடுபட்ட கைதானவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதன்மையான கோரிக்கையாக வைத்திருந்தார்கள். தொடர்ந்து பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும், ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும், அதுவும் இரண்டு நாட்களுக்குள்ளாக அது தொடர்பான முக்கிய அறிவிப்பை வெளியிடும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி போராடி வந்தனர். சில நூறுகளில் இருந்த மாணவர்களின் எண்ணிக்கை நேரம் செல்ல செல்ல அது ஆயிரங்களை கடந்து தற்பொழுது சுமார் ஐயாயிரத்துக்கும் மாணவர்கள் இந்த கடற்கரை சாலையின் ஓரத்திலே குழுமியிருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அவர்களுடைய முழக்கங்களும் அந்த கோரிக்கை தொடர்பான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளும் ஏந்தி தொடர்ந்து இந்த பகுதியிலே முழக்கமிட்டு வருகின்றனர். இந்த மாணவர்கள் எண்ணிக்கையும் இளைஞர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்ததை தொடர்ந்து இந்த பகுதியிலே எந்த விதமான இடையூறுகளும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக காவல்துறையினரும் அதிக அளவிலே குவிக்கப்பட்டு வருகின்றனர். அதாவது சிறிய அளவிலே இருந்த அந்த மாணவர்கள் முழக்கமானது நேரம் செல்ல செல்ல அதிகமானதை அடுத்து அதாவது வருவாய்த்துறை அதிகாரி இங்கு வந்து மாணவர்கள் பிரதிநிதியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அப்பொழுது அவர்கள் தங்களுடைய ஒரே கோரிக்கையான ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும், அதை தவிர நாங்கள் அது இங்கிருந்து கலைந்து செல்ல மாட்டோம் என்பதை வலியுறுத்த தொடர்ந்து தற்பொழுது காவல்துறை அதிகாரிகளும் மாணவர் பிரதிநிதிகளும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அதாவது மதுரை பகுதியில கைது செய்யப்பட்ட விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது, நீங்கள் கலைந்து செல்லுங்கள், அமைதியான முறையில கலந்து செல்லுங்கள் என்று அறிவுறுத்தினார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் தங்கள் முதலமைச்சரை சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை தெரிவிக்காமல் நாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்ல மாட்டோம் என்று மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்ட களமாக தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையிலே அந்த மாணவர்கள் அந்த இளைஞர்களின் போராட்ட பகுதியிலிருந்து தண்ணீர் பாக்கெட்டுகள் சாலையோரம் வந்து விழுந்ததை அடுத்து காவல்துறையினர் தொடர்ந்து ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டு வருகின்றனர். அதாவது மாணவர்கள் வந்து அமைதியான முறையில் காலையிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு நன்றி தெரிவித்தார்கள். மேலும் சில விசமிகள் அவர்களுக்குள் ஊடுருவி இருப்பதாகவும் அவர்கள் தண்ணீர் பாக்கெட்டுகளை இந்த சாலையில் செல்லும் குறிப்பிட்ட ஒரு சில வாகனங்கள் மீது வீசுவதாகவும் இது ஆபத்தாக முடியும் என்றும் அமைதியான முறையில் கலைந்து செல்லுங்கள், உங்களுடைய கோரிக்கைகள் மத்திய மாநில அரசுகளிடம் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது, எனவே நீங்கள் கலைந்து செல்லுங்கள், ஒரு சிலரின் செயல்பாடுகளால் உங்கள் அனைவருக்கும் பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்று தொடர்ந்து ஒலிபெருக்கியின் மூலமாக அறிவித்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதியிலே ஏற்கனவே போக்குவரத்திற்கு எந்தவித இடைஞ்சலும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்கு தடுப்புகள் அந்த ஏற்கனவே இந்த நடைபாதையானது ஒரு பத்தடி அகலம், சுமார் பத்தடி அகலம் மட்டுமே கொண்ட நடைபாதை. இதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சுமார் அரை கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து தொடர்ந்து இந்த சிறிய நடைபாதையிலே குழுமி இருக்கிறார்கள். அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாகும் பொழுது சாலையோரம் வந்துவிடாமல் இருப்பதற்காக ஏற்கனவே கயிறுகள் கெட்டி தடுப்புகள் போடப்பட்டிருந்தது. தொடர்ந்து அதையும் கடந்த மாணவர்கள் வந்து கொண்டிருந்த நிலையில் சாலையோரம் இரும்பு தடுப்புகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த மாணவர்கள் அதை தாண்டி வரும்பொழுது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இளைஞர்களே தாங்கள் உள்ளே செல்லுமாறு அறிவுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாலும் இந்த காமராஜர் சாலையிலே போக்குவரத்திலே எந்த விதமான பெரிய அளவிலான பாதிப்புகளும் இல்லாமல் தொடர்ந்து இந்த ஏழு மணி நேரத்திற்கு மேலாக இந்த காமராஜர் சாலையில போக்குவரத்தானது சென்று கொண்டிருக்கிறது. இந்த மாணவர்கள் முழக்கம் அதிகரிக்க அதிகரிக்க எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மேலும் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக காவல்துறையினர் அவர்களை கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தி வருகிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை தற்பொழுது அந்த பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும், ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும், இது தொடர்பாக தமிழக முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து பேச வேண்டும் என்ற கோரிக்கை முன்னிறுத்தி தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். தேவேந்திரன்.
தேவா, தொடர்ச்சியாக அந்த பகுதியில் போராட்டம் நடந்து வருகின்றது. காலை முதலே இருந்து வந்த அந்த போராட்டத்தில் தற்பொழுது எண்ணிக்கை கூடியிருக்கிறது. அங்கு காலை முதலே பல பிரபலங்கள் வந்து தங்களது ஆதரவை தெரிவித்திருந்தனர். பிரபலங்கள் யார் யாரெல்லாம் வந்து தங்களது ஆதரவுகளை தெரிவித்திருந்தனர், தற்பொழுது யார் யாரெல்லாம் இந்த போராட்ட களத்தில் இருக்கின்றனர், பதிவு செய்யலாம்.
தேவேந்திரன், திமுகவினுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் வந்து இந்த போராட்டத்திற்கு வந்து ஆதரவு தெரிவித்திருந்தார். மற்றும் மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான திருமுருகன் காந்தி, நடிகர் மயில்சாமி உள்ளிட்ட பல்வேறு திரையுலகை சார்ந்தவர்களும் வந்து ஆதரவினை தெரிவித்திருந்தார்கள். இருப்பினும் இங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தாங்கள் எந்த ஒரு அரசியல் சார்பற்றும் போராட்ட போராட விரும்புவதாகவும் தங்களுடைய கோரிக்கை ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும் என்ற ஒரு ஒன்றையே முதன்மையாக கொண்டிருப்பதால் அது தொடர்பாகவே போராட்டம் நடத்தி அந்த கோரிக்கையை நிறைவேற்றினாலே போதும் என்றே தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் அவ்வப்பொழுது சில பிரபலங்கள் வந்து ஆதரவு தெரிவித்திருந்தாலும் அவர்கள் மாணவர்களை பொறுத்தளவிலே தங்களுக்கு இந்த கோரிக்கை மட்டுமே நிறைவேற வேண்டும், அதனால் இந்த கோரிக்கை நிறைவேற நிறைவேற்றக்கூடிய நபர்களையே தாங்கள் சந்திப்போம் என்று தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். தேவேந்திரன்.
ஏற்கனவே குறிப்பிடும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தீங்க, தொடர்ச்சியாக அங்கு இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் அமைதியாக போராடி வருகின்றனர், மாணவர்களும் இளைஞர்களும் அமைதியாக போராடி வருவதாக போலீசார் சொல்கின்றனர். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சிலர் ஊடி ஊடுருவி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது, அது குறித்து தெரிவித்திருந்தீங்க. இந்த நிலையில் அவர்களை இனம் காண்பதில் ஏதேனும் பிரச்சனை இருக்கின்றதா? அதை நீக்குவதற்கு அல்லது அவர்களை களைவதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா? இந்த போராட்ட களத்தின் சூழலில் அவர்களுடைய பங்கு என்ன? மற்றவர்கள் எப்படியாக போராடி கொண்டிருக்கின்றனர்? அவர்களுடைய முழக்கம் என்னவாக இருக்கிறது? விரிவாக பதிவு செய்யலாம்.
தேவேந்திரன், அதாவது தற்பொழுது இந்த போராடுவதற்கு கூடியிருக்க இளைஞர்களை பொறுத்த அவர்கள் ஒரு சார்பு அமைப்பாகவோ அல்லது ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்களாகவோ இல்லை. காலையில் ஆரம்பத்தில் கூடிய அந்த ஒரு சுமார் நூற்றம்பது இளைஞர்களும் சமூக வலைதளங்கள் மூலமாக குறிப்பிட்ட ஒரு சில இணையம் மூலமாக இணைந்து வந்து போராட்டத்தை நடத்தினார்கள். தொடர்ந்து அவர்கள் போராட்டம் குறித்த தகவல் வெளியே தெரிந்ததை அடுத்து ஒவ்வொருவராக, அதாவது இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களும் பல்வேறு இடங்களிலே வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்களும், குறிப்பாக இன்று விடுமுறை நாளாக இருந்ததனால் பல்வேறு இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்களும் இந்த சாலையில் சென்று வரக்கூடியவர்கள் கூட இந்த போராட்டத்திலே இணைந்து கலந்து கொண்டு போராடுவதை காண முடிந்தது. மேலும் இந்த கடற்கரையோர பகுதியிலே இருசக்கர வாகனத்திலே வந்தவர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள ஆரம்பித்தனர். மேலும் இந்த இளைஞர்கள் மட்டுமல்லாது இளம்பெண்கள் மற்றும் சிறுவர்களும் இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் அதாவது ஒரு குறிப்பிட்ட தலைமையின் கீழ் நடைபெறாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில அந்த இரண்டு இப்பொழுது தற்போதைய சூழலில் அந்த அதாவது ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும், பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்ற இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து மட்டுமே நடைபெறுகிறது. அதுபோக ஒவ்வொருவரும் ஒரு சில கல்லூரி மாணவர்கள் அவரவர்கள் குழுக்களாக ஆங்காங்கே இருப்பதனால் இவர்களிடம் குறிப்பாக இந்த கருத்துக்களை பரிமாறுவதிலும் காவல்துறையினருக்கு வந்து சிக்கல்கள் இருக்கிறது. அதாவது எந்த மாதிரியான யாரிடம் பேச்சுவார்த்தை நடத்துவது அல்லது அவர்கள் கலைந்து செல்வதற்காக யாரிடம் அறிவுறுத்துவது என்பது போன்ற குழப்பங்களும் நீடிக்கிறது. இவ்வளவு பெரிய கூட்டத்திலே குறிப்பாக எந்த ஒரு தலைமையும் இல்லாத பட்சத்திலே அவர்களிடம் பேச்சுவார்த்தை குறிப்பாக நடத்துவதோ அல்லது அந்த ஒரு சில விசமிகள் என்று காவல்துறையினர் கூறுபவர்களை கண்டறிவதோ வந்து மிகவும் இயலாத காரியம். அது மிகவும் இடைஞ்சலையோ அல்லது சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். தேவேந்திரன்,
தேவா, தற்பொழுது இந்த போராட்டத்திற்கான ஆதரவு பெருகி வருகிறது. குறிப்பாக சமூக வலைதளங்கள் மூலமாக மாணவர்கள், இளைஞர்கள் வருவதாகவும் அழைப்பும் விடுத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் இந்த போராட்ட களத்தில் அந்த ஆதரவு வெளிப்பாடு எப்படி இருக்கின்றது? மாணவர்கள், இளைஞர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருப்பதாக பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அவர்களுடைய எண்ணிக்கை மாலை ஆக ஆக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கப்பட்டு வருகிறதா?
அதாவது இந்த சாலையை பொறுத்தவரை இது தமிழகத்தின் தலைநகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய சாலையாக இருந்தாலும் இது ஒரு முக்கியமான பிரதானமான சாலையாக இருக்கிறது. தலைமைச் செயலகம் உள்ளிட்ட முக்கியமான அரசு துறை சார்ந்த அலுவலகங்களும் இந்த சாலையில் தான் இருக்கிறது. குறிப்பாக மற்ற பண்டிகை காலங்களிலும் முக்கிய நாட்களிலும் இந்த சாலைக்கு வரக்கூடிய ஒரு சில இடங்களிலே இணைப்பு சாலைகளிலே தடுப்புகள் மேற்கொள்ளப்படும். ஆனால் இன்றைய பொறுத்தவரை பெரிய அளவிலான தடுப்புகள் அமைக்கப்படாவிட்டாலும் ஒரு சில இணைப்பு சாலைகளிலே இந்த போக்குவரத்து இடைஞ்சலும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வாகனங்களை திருப்பிவிடக்கூடிய சூழல் காணப்படுகிறது. இருப்பினும் பொதுமக்கள் இந்த அல்லது இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதை தடுப்பதற்கான நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபடவில்லை. ஏனென்றால் அவர்களாகவே தாங்களாகவே ஈடுபட்டு வந்து நட இந்த போராட்டத்தை ஈடுபடக்கூடிய நிலையில் அந்த போராட்டத்தை காண்பதற்காகவும் இந்த பகுதியிலே செல்லக்கூடியவர்கள் மற்றும் ஒரு வய முதியவர்கள் என அனைவரும் அவர்களை காண்பதற்காக சாலையின் எதிர்ப்புறமாகவும் நின்று இந்த போராட்டத்தை கண்டு வருகின்றனர். எனவே இந்த பகுதியில் போராட்டமானது நேரம் செல்ல செல்ல அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் மாலையான மாலையாக கொண்டிருக்கிறது. மேலும் இன்று அரசு விடுமுறை வேறு. எனவே தனியார் நிறுவனங்கள் பணியில் இருக்கிறவர்கள் கூட அந்த மாலை நேரத்தில் இந்த போராட்டத்திலே மேலும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தேவேந்திரன்.
இந்த போராட்ட களத்தினுடைய நிலை எப்படியாக இருக்கும் அப்படிங்கிறது குறித்து பதிவு செஞ்சிருந்தீங்க. குறிப்பா தொடர்ச்சியா நாளைய தினம் கூட போராட்டம் நடக்கும். நாளை வேலை நாள் இருப்பதா, அலுவலக நாள் இருந்தாலும் கூட நாளையும் இந்த போராட்டம் தொடரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த போராட்டத்தினுடைய மைய கோரிக்கையா இருந்த ஒரு விஷயம், கைது செய்யப்பட்டவர்கள், அலங்காநல்லூர் பகுதிகளில் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருந்தது. அந்த கோரிக்கையினுடைய தற்போதைய நிலைப்பாடு என்னவா இருக்கு, பதிவு செய்யலாம் தேவா.
தேவேந்திரன், இது தொடர்பான அறிவிப்பை தான் காவல்துறையினர் இந்த பகுதியிலே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இளைஞர்களை அறிவித்தார்கள். அதாவது முதலாவதாக அவர்கள் அறிவித்தது, அந்த அலங்காநல்லூர் பகுதியிலே கைது செய்யப்பட்ட அனைவரும் விடுவிக்க, எனவே நீங்கள் அமைதியாக கலைந்து செல்லுங்கள் என்ற அறிவிப்பை தான் மீண்டும் மீண்டும் காவல்துறையினர் வந்து ஒலிபெருக்கியின் மூலமாக அறிவித்து வந்தார்கள். மீண்டும் அவர்கள் அந்த பிரதிநிதிகளிடம் இது தொடர்பான தகவல் தெரிவித்தார்கள். நீங்களே நீங்கள் செய்து கொள்ளலாம், அவர்கள் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள் என்றும் கூட அறிவித்திருந்தார். அவர்களை பொறுத்தவரை இந்த கோரிக்கையானது தற்போது இரண்டாம் பட்சமாக மாறிவிட்டது. மேலும் ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தான் முதன்மையானதாக இருக்கக்கூடிய நிலையில் காணப்படுகிறது. எனவே அந்த போராட்டத்தில் விடுவிக்கப்பட்டவர்கள் குறித்து இவர்கள் மகிழ்ச்சி கூக்குரல் தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியுமோ அல்லது இந்த நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய நபரையே தாங்கள் சந்திக்க முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றனர்.
தேவா, உங்களுடைய இணைவுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கும் நன்றி.